பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ஏன் யோசிக்கிறாய்?
கருடன் வந்து செயல்பட்டதும் நாகபாசம் செயல் இழந்ததும் ராமலக்ஷ்மணர் விழி திறந்தனரே, எங்கும் யாவரும் மகிழ்ந்தனரே.
என்ன நடந்தது?
நான் சொல்கிறேன். மேகநாதன் உங்கள் இருவரையும் நாகபாஷத்தால் கட்டினார். நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம். அப்போதுதான் பட்சிராஜன் கருடன் உங்கள் இருவரின் உயிரையும் காப்பாற்றினார்.
நாகபாஷத்திலிருந்து எங்களை காத்த பக்ஷிராஜனே, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்படி இருந்தும் எதிர்பார்ப்புகள் எதுவும் இன்றி என்னை காப்பாற்றியதை நான் மறவேன்.
ஹே சகசரநாமா சர்வ பிரபு,
நாகபாஷத்திலிருந்து எங்களை காத்த பக்ஷிராஜனே, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்படி இருந்தும் எதிர்பார்ப்புகள் எதுவும் இன்றி என்னை காப்பாற்றியதை நான் மறவேன்.
ஹே சகசரநாமா சர்வ பிரபு, என்னை உங்கள் பழைய சேவகனாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஹே ரகுகுல சிரோன்மணி, ஆரிய சிரேஷ்டா, மனிதர்களின் அவதார புருஷன், எப்போதும் எதிலும் நிதானமாக யோசித்து யுத்தம் புரியுங்கள். தாங்கள் யுத்தத்தில் நியாய தர்மத்தின்படியே போராடும் ஒரு சிறந்த வீரன். ஆனால் அரக்கர்களில் அதர்ம வழியில் செல்பவர்களும் மாயாஜாலம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். கொடூரமான இந்திரஜித் மாயையான இந்த நாகபாஷத்தால் உங்களை கட்டி போட்டான். அதில் கடுமையான விஷம் கொண்ட பாம்புகள் இருந்தன. ராட்சசி மாயாவிடமிருந்து இதுபோல் அநேக பானத்தை பெற்று உங்களை அழிக்க வந்துள்ளான்.
பட்சிராஜனே, நாங்கள் உங்களை இதுவரை பார்த்ததே இல்லை. சொல்லுங்கள், தாங்கள் யார் என்று.
ஹே பரந்தாமா, ஹே புருஷோத்தமா, இச்சமயம் தாங்கள் இந்த யுத்தத்தின் தர்மப்படி வெற்றி பெற வேண்டுமென அவதரித்துள்ளீர்கள். உலக மக்களை காப்பதற்காக அவதரித்த நீங்கள் உங்கள் கூடவே உள்ள இந்த சேவகனை மறந்துவிட்டீர்களா பிரபு?
உனக்கும் எனக்கும் உறவென்ன என்பது விளக்கம் கிடைக்கும் உன் வெற்றியின் பிறகு. நான் யார் என்பது நானே சொல்வதோ, கேள்வியே பதிலை கேள்வி கேட்பதோ. தேவனின் உள்ளம் தேவன் அறிவார், தேவனின் தொண்டன் தேவனை அறிவான். பூரணன் திருவடி போற்றிடவே நான் பூமிக்கு வந்தது பாகியமே, பூமிக்கு வந்தது பாகியமே.
என் பணி முடிந்தது இறைவனே, விடை தர வேண்டுகிறேன். உன் பணி உலகினை காத்திடவே அறிவேன் கருடனே.
तुभ्यं नमामि नारायणाय, तुभ्यं नमामि जगदीश्वराय। हे लक्ष्मीकान्तं तुभ्यं नमामि, हे शान्ताकारं तुभ्यं नमामि, तुभ्यं नमामि नारायणाय, तुभ्यं नमामि जगदीश्वराय। हे लक्ष्मीकान्तं तुभ्यं नमामि, हे शान्ताकारं तुभ्यं नमामि।
நன்றி, நன்றி பட்சிராஜா கருடா. நீ எப்போதும் தேவர்களில் முதன்மையாக விளங்கி கணேசன், கார்த்திகேயன் போன்று மூ உலகிலும் போற்றப்படுவாய்.
பிரபு, வானர சேனைகள் உச்சக்குரலில் ஜெயகோஷமிட அனுமதிக்க வேண்டும்.
ஏனென்று சொல்ல ஆஞ்சநேயா, இந்த இரவின் நிசப்தத்தில் ஜெயகோஷம் எதற்கு? ஏன் நமக்கு வெற்றி கிடைத்து விட்டதா? ராம ராவண யுத்தத்தின் முடிவு ஏற்பட்டு விட்டதா? யுத்தத்தின் பலன் கிடைத்து விட்டதா?
இல்லை பிரபு, இந்த ஜெயகோஷத்தின் அர்த்தம் தாங்கள் நினைப்பதைப் போல் அகங்காரம் என்றில்லை. நீங்கள் இருந்த கஷ்டமான நிலை கேட்டு சீதா மாதா கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார். அவர்களுடைய மனதில் உள்ள கவலையை போக்க அவ்வாறு சொன்னேன். இந்த ஜெயகோஷம் செய்து அவருக்கு நாம் அனுப்பும் செய்தியின் மூலம் அவர் சந்தோஷப்படுவார். நீங்கள் நலமாக இருப்பதை எண்ணி.
ஆமண்ணா, நம் சேனைகளின் மனதிலிருந்து வெளிப்படும் சந்தோஷத்தை தெரிவித்தால் அது அந்நியை சென்றடைந்து தெரிவிக்க இதுதான் சரியான வழி.
நினைத்தது நடக்கட்டும்.
ஜெய் ஸ்ரீராம்.
சீதா மகளே, கேட்டாயா மகளே, கேட்டாயா?
என்ன?
ஸ்ரீராமரின் நலனை பற்றி சொல்லும் ஜெயகோஷம், சங்கநாதம், ஜெய ஜெய கோஷம்.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. ஜெய் சீதாராம்.
இதெல்லாம் என்ன?
உனக்கு தெரியவில்லை, ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களுக்கு வந்த ஆபத்து நீங்கிவிட்டது என்று அர்த்தம். ஜெகதம்பா நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டாள் மகளே. கேள், உன் பேரோடு சேர்த்து பிரபுவின் நாமத்தையும் சொல்லி கரகோஷம் செய்கிறார்கள்.
என்ன, நிஜமாகவா மாதா?
இது கோஷம் மட்டுமல்ல, செய்தி முற்றிலும் உண்மையானது. பவிஷ்யவாணி உள் மனதிலிருந்து வருகிறது. இது நிச்சயமாக ஸ்ரீ ராமலட்சுமணரின் சௌக்கியத்தை பற்றி உன்னிடம் தெரிவிக்க வேண்டியே அங்கு கரகோஷம் செய்கிறார்கள்.